இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள். ஞானிகள் வழியில் இறைசக்தி மையம், சித்தருக்கு மேலே ஞானிகள். கவனிங்க, இந்த ரகசியம் இந்த உலகத்தில் இந்த தேதி யாருக்கும் தெரியாதுங்க. தெரிஞ்சால் அவங்க தான் ஞானி. கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தை படைத்தவருக்கு பேர் ஆதி என்ற பெயர் உண்டு. இந்த பிரபஞ்சத்தை யார் முதல்ல படைச்சாங்களோ அவருக்கு பேர் ஆதி. அந்த ஆதி என்பவரை சித்தர்கள் என்ன சொல் ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதி பகவன், பதி, நிமலன், ஆண்டவன், கடவுள், பரமாத்மா, தெய்வம், சிவன், ஜீவன், சிவம், கலாநிதியே, அற்ப ஜோதி ஆண்டவர் என்று பெயர் வைத்து அழைக்கிறாங்க. எல்லா சித்தம் எல்லா யோகிகளும் இப்படி பேர் வச்சு அவர் அழைக்கிறாங்க. ஆச்சுங்களா? இவர் இந்த ஆதி என்பவர் தான் மனிதனை படைத்து மனிதனோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தெய்வத்தை படைக்கிறார். ஒவ்வொரு தெய்வத்தையும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நட்சத்திரம் படைத்து அவங்களுக்கு ஒரு தொழிலையும் சக்தியை கொடுத்து படைக்கிறார். கவனிங்க, சிவபெருமானை திருவாத நட்சத்திரம் என்றும், நாராயண பெருமாளை திருவாத சிவபெருமானை திருவாத நட்சத்திரம் என்றும், நாராயண பெருமாளை திருவோண நட்சத்திரம் என்றும், மகாலட்சுமியை பூர நட்சத்திரம் என்றும், வராகியை ஆயில் நட்சத்திரம் என்றும், கணபதியை உத்தர நட்சத்திரம் என்றும், ஆஞ்சநேயரை மூல நட்சத்திரம் என்றும், மாரியம்மனை மகா நட்சத்திரம் என்றும், காளியம்மனை மகா நட்சத்திரம் என்றும், முருகப்பெருமானை விசா நட்சத்திரம் என்றும் படைத்தார். இறைவன் பேர் ஆதி. அந்த இறைவன் மனிதனை படைத்து மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தெய்வத்தை படைக்கிறார் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில். ஆச்சுங்களா? இதுவரை மக்கள் அனைவரும் தெய்வங்களை படைத்த இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் அமர்ந்து இருக்கிறார் என்பது தெரியாமல், உள்ளே கூட இறைவன் அருளை பெறாமல் தெய்வ வழிபாட்டில் இருந்து பிறந்து இறந்து செத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன், தெய்வத்தை படைத்த இறைவன் நம்ம உடம்புல ஆதியில் ஆத்மஸ்வரூபம் அமர்ந்து இருக்கிறார். அவரை இருக்கிறார் என்பது தெரியாமல், அவரை அருளை பெறாமல் தெய்வ வழிபாட்டிலேயே பிறந்து வழிபாடு செய்து கொண்டு பிறந்து இறந்து பிறந்து செத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆதி வழிபாட்டில், இறை வழிபாட்டில் வியாதிகள் உறுதியாக வராது, தேகம் குன்றாது, உலக வாழ்க்கை தேவையான கிடைக்கும், மறுபிறப்பு உறுதியாக இல்லை. தெய்வ வழிபாட்டில் உலக வாழ்க்கை தேவையானது கிடைக்கும், வியாதிகள் வரும், தேகம் குன்றும், மறுபிறப்பு உறுதியாக உண்டு. இறைசக்தி மையத்தில் மட்டுமே ஆதியின் அருளை ஆதி பிரணவாசிய வித்தையிலும் தெய்வங்கள் அருளை தெய்வ வழிபாட்டில் கற்றுத்தரப்படுகிறது. ஆதியின் அருளை பெற்றால் தெய்வ அருள் நிச்சயமாக நம்மை நாடி வரும். இதான் சார் நம்ம நடத்தக்கூடிய இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவாசி வித்தையின் தெய்வ வழிபாடுடைய உண்மை விளக்கம். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.